இந்த மையங்கிற பேருக்கே எங்களுக்கு கேலி பண்ணாங்க, எல்லாத்துலயும் மையத்திலேயே இருப்பீங்களான்னு. மையத்திலிருந்து பார்ப்போம், மையத்திலேயே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. மையத்திலிருந்து பார்த்தாதான் நீதியும் நியாயமும் புரியும். இது பெண், இது ஆண், அவ்வளவுதான், முடிஞ்சது போ அப்படின்னா இந்த சகோதரி எனக்கு கிடைத்திருக்க மாட்டார். அதற்கு மையத்தில் நிற்க வேண்டும். அந்த மையத்தில் ஒரு கேலியும் இல்லை, ஒரு அவமானமும் இல்லை. அங்கேதான் நிற்பேன் நான். பொம்பளைகளை பத்தி உனக்கு என்ன தெரியும் அப்படின்றாங்க. நான் புடவை கட்டிட்டு இருக்கேன். கொஞ்சமா வளர்ந்துகிட்டு இருக்கிற இந்த மீசையை முறுக்கி சொல்லுவேன், எனக்கு புடவை கட்ட தெரியும். இதுல என்ன அவமானம்? நான் பள்ளியிலிருந்து என்னை அடிச்சுட்டான்னு ஓடி போய் கட்டி பிடிச்சிக்கிட்டு அழுதது ஒரு பெண்மணியைத்தான். சரி சரி திருப்பி அடிக்காதே என்று சொல்லி கொடுத்து வீரத்துடைய உச்சகட்டமே அஹிம்சை என்பதை சொல்லாமல் சொன்ன என் தாய் இங்கே பல கண்களில் தெரிகிறார் எனக்கு. இங்கே மக்கள் நீதி மய்யம் தெளிவாக கவனிக்க வேண்டிய பல விஷயங்கள் இருக்கின்றன. உங்கள் கொள்கை என்ன, இன்னும் சொல்லவில்லையே, எப்போது சொல்வீர்கள் என்றெல்லாம் கேட்கிறார்கள். சொல்வோம், கண்டிப்பாக சொல்வோம். தமிழகத்தின் நலம், அதன் வளம், அதுக்கு கீழே எவ்வளவு வேணா லிஸ்ட் போட்டுக்குங்க. கொள்கைக்கும் திட்டத்திற்கும் வித்தியாசத்தை தெரிந்து கொள்ளுங்கள். கொள்கை வேறு, திட்டம் வேறு. கொள்கையை நிறைவேற்றுவதற்காக ஒரு திட்டம் போடுவோம். அது சரியாக வரவில்லை என்றால் அது வேண்டாம் என்று ஒதுக்கிவிட்டு வேறு திட்டம் போடுவோம். அந்த திட்டம் மாறிவிட்டதனால் கொள்கை மாறிவிட்டது என்று நினைக்க வேண்டாம். திட்டங்கள் மாறி மாறி வரும். ஐந்தாண்டுக்கு முறை மாறும் பழக்கம் நமக்கு தெரியாததல்ல. ஐந்தாண்டு திட்டம் என்று சொல்வார்கள். அவை திட்டம். கொள்கை என்பது மக்கள் நலம், அவ்வளவுதான். சிம்பிள். திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னா அதான் நான் சொன்னேன், அதுக்கு புஸ்தகம் போட்டு கொடுக்கலாம். எப்ப போட்டு கொடுப்பீங்கிறாங்க. ரொம்ப பெரிய படிப்பாளிகள், இவர்களுக்கு போட்டு கொடுத்துருவோம். இன்னும் ஒரு நூத்தி எண்பது நாள்ல போதுமா? இறந்து போன என் சகோதரியும் அந்த குழந்தையும் நினைத்து வாடிக்கொண்டிருக்கும் என் தம்பிக்கு நான் என்ன ஆறுதல் சொல்வேன் என்று எனக்கு தெரியாது.
பணம் கண்டிப்பாக ஒரு ஈடாகாது. ஆனால் இதுவும் போய் அதுவும் இல்லாமல் அவர் கஷ்டப்படக்கூடாது. அதற்காக பணம் கைமாறுகிறதே தவிர இதை கொடுத்து அதை சரி கட்டி விடலாம் என்பது அல்ல. இன்று என் ஆடிட்டரை கேட்காமல் நான் எடுத்த முடிவு இது. அந்த குடும்பத்திற்கு பத்து லட்சம் ரூபாய்.